காதல் எப்போது எப்படி யார் மேல் வரும்? சில வரிகள் உங்களுக்காக. காதல் ஒரு மாயத்திரை. அதை எந்த வரைமுறைகளும் வரையறுக்குள் கொண்டு வர முடியாது. இப்படி இப்படி இருந்தால் காதல், அப்படி அப்படி நடந்து கொண்டால் காதல் என்றெல்லாம் யாரும் ஆணித்தனமாக கூறிவிட முடியாது. படித்திருந்தால் காதல் வரும், பணம் வைத்திருந்தால் காதல் வரும், அழகாக இருந்தால் காதல் வரும், நல்லவர்கள் மீது தான் காதல் வரும் என்பதெல்லாம் கிடையாது. நம்முடைய மனநிலைக்கு நாம் அந்த தருணத்தில் இருக்கும் உணர்வுகளின் சமிக்ஞைகளுக்கும் ஏற்ப காதல் நம்மை தொற்றிக்கொள்கின்றது. 10 நாட்கள் தொடர்ச்சியாக நம்முடைய இன்பத் துன்பங்களை, சுகதுக்கங்களை நாம் ஒருவருக்கு ஒருவர் பகிரும் பொழுது பல நிலைகளை நம்முடைய மூளையானது கணக்கீடு செய்கின்றது. ஒருவேளை நம் இருவரின் நிலைப்பாடுகளும் சிந்தனைகளும் கருத்துக்களுக்கும் ஒரே மாதிரி இருப்பது போல் தோன்றினால், அல்லது நம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வது போல் இருந்தால், இவர்தான் நமக்கானவர், நமக்கானவள் என்னும் பிம்பத்தை நம்முடைய மூளை உருவாக்குகின்றது. அதற்கு நாமும் காதல் என்று பெயர் சூட்டி விடுகின்றோம். இந்த ஈர்ப்பு, கிளர்ச்சி, ஹார்மோன்களின் கூத்தாட்டம் நமக்கு அதிபயங்கர சந்தோஷ உணர்வை அளிக்கின்றது. அதுவே நாம் இருவருக்குள் இருக்கும் பிணைப்பினை அதிகப்படுத்துகின்றது. பின்னர் ஏன் 99% காதல்கள் திருமணத்தில் முடிவதில்லை என்று கேட்டால், பின்னர் ஏன் 99% காதல்கள் திருமணத்தில் முடிவதில்லை என்று கேட்டால், காதல் கிளர்ச்சி வேறு, நிஜ வாழ்க்கை என்பது வேறு. காதல் செய்ய பொன், பொருள், பணம், அந்தஸ்து, குடும்பம், சொந்த பந்தம் என்பது தேவையில்லை. ஆனால் நிஜ வாழ்க்கையில் அன்பு, பாசம், பிணைப்பு என்பதை தாண்டி இவ்வுலகில் வாழ பணம், பொருள், இன்பம், சுற்றம் மிகவும் முக்கியமானது. அதை நிச்சயம் எந்த ஒரு மனதும் கணக்கீடு செய்யும். இதில் ஆண் பெண் பாகுபாடு எதுவும் கிடையாது. அதன் காரணமாகவோ காதலிக்கும் போது நாம் காணாதது திருமணத்தின் போது நம் கண்ணுக்கு தெரிகின்றது. அதனாலேயே காதலும் முறிவில் முடிகின்றது. வாழ்வில் சாதிக்காத யாரையும் பெரும்பாலான பெண்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதே போன்று ஒரு பெண்ணால் தனக்கு எவ்வித பிரயோஜனமும் இல்லை என நினைக்கும் ஆண்மகன் அப்பெண்ணை ஏற்பதில்லை. இதை யாரும் மறுக்க மாட்டார்கள் என நம்புகின்றேன். இதிலிருந்து நான் கூற வருவது என்னவென்றால், தேவையில்லாமல் உங்கள் உணர்வுகளின் அதிர்வலைகளை காதல் என நம்பி கழுமரத்தில் ஏற வேண்டாம். வெட்டு ஒன்று துண்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என கூறினால், ஒருவரை கண்டதும் உங்களுடைய மனம் அவர்களின் அனைத்தையும் கணக்கீடு செய்து, சரி இவர் காதலிக்க தகுதியானவர் என்று கூறினால், தயவு செய்து அவர்கள் மேல் காதலில் விழாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் கணக்கீடு செய்வது எதுவுமே 100% உண்மையாக இருக்காது. ஒருவரை பற்றி எதுவுமே தெரியாமல் அவர் மேல் ஒரு இனம் புரியாத உணர்வு பிணைப்பு ஏற்பட்டால் கண்ணை மூடிக்கொண்டு அவர்களை எப்படியேனும் திருமணம் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய உள்ளுணர்வு என்றும் பொய்யுரைக்காது. எப்போதுமே நிதர்சனம். காதல் எப்படி யார் மீது வரும் என்பது நமக்கு தெரியவே தெரியாது. அதுதான் உண்மை.
ஒருவரை கண்டதும் மின்னல், ஒருவரை கண்டதும் மின்னல் ஒரு கோடி எந்தன் உயிர் தேடி வந்ததே எனும் பாடல் உங்கள் மனதை வருடச் சென்றால், வருடிச் சென்றால் வாழ்த்துக்கள். நீங்கள் காதலில் காதலிக்கத் தொடங்கிவிட்டீர் என்று முழுமையாக தெரிகின்றது. அத்துடன் விழுந்து விட்டீர்கள் எனவும் அர்த்தம் முழுமையாக புரிந்து கொள்ள முடிகின்றது. காதலுக்காக காதல் வரிகளுடன் உங்களுடன் நான் என்றும்.